குஞ்சமெல்லாம் கட்டி கொண்டு போகிறாங்க. மேசன் வேலைக்கு போகிறாங்க மாதிரியே இருக்கணும். அந்த இன்ஜினை போட்டிருக்கிறோம். பெட்டி இது கையெல்லாம் பயங்கரமாக கடிக்கிற மாதிரி. சரி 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 சம்பவம் என்ன குளிர்றா சாமி. ஆ
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு பாகிஸ்தான் தலைநகரமான இஸ்லாமாபாத் என்ற இடத்துல நிற்கிறேன். இன்றைக்கு இதில் இருந்து பார்த்தீங்கன்னா எங்களோட பைக் ரைட் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. எங்களோட கடைசி அதாவது டெஸ்டினேஷன் என்று சொல்கிறது போகிற இடம் வந்து குன்சாவெளி தான். அந்த குன்சாவெளி வந்து கிட்டத்தட்ட நாங்கள் ladakh இல் கர்துங்களா பாஸ் என்ற ஒரு இடம் போயிருப்போம். அதே மாதிரி ஒரு இடம் தான். பயங்கர பனியாக இருக்கும். பனிமலையெல்லாம் பெய்யுது அப்படி என்று கேள்விப்பட்டிருக்கேன். அதோட பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு அஞ்சூற்றி அறுபத்தி மூன்று கிலோமீட்டர் போகணும். ஒரேடியாக ஓட இல்லாத என்னென்னா நாங்கள் ladakh போன மாதிரி தான் இஞ்சாலையும் ரோட்டுகள் எல்லாம் இருக்கும். அந்த ஒரு காரணத்தாக காரணத்துக்காக இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பேசம் சிட்டி என்று சொல்கிறது இருநூற்றி முப்பத்தி மூன்று கிலோமீட்டர் அந்த இடத்துக்கு தான் போகிறேன் என் பிளான். நான் போகிற பைக் என்னென்னு பார்த்தீங்கன்னா Suzuki G S one fifty bike தான். உண்மையிலுமே இந்த பைக் தாக்கு பிடிக்குமான்றது ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயம் தான். என்றாலும் கடவுளில் இருக்கிற நம்பிக்கையில் வெளிக்கிட போகிறேன். ஒரேடியாக மோட்டோ உலகில் போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன்.
ம் சரி ப்ரோ. ஓகே, எங்களோட பயணம் வந்து ஆரம்பம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதிலேருந்து நாங்கள் போகிறதுக்கு நாலரை மணி தேளம் தேவைன்னு காட்டுது. ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆறு மணி தேளமாகவே தாராளமாகவே தேவைப்படும். கொஞ்சம் ஆரம்பத்தில் புது பைக்கில் எடுக்க எடுத்த உடனே கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக இருக்கும். இருந்தாலும் அதை அட்ஜஸ்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். கடவுளே இல்லையாரப்பா. உண்மையிலுமே இந்த பயணம் வந்து கொஞ்சம் பயமாக தானே இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த வெதர் பிரச்சனை. நேற்றெல்லாம் இந்த இடத்துல நல்ல மழை பெய்தது. ஆனால் இன்றைக்கு போட்டிருந்த வெயில் மழை பெய்யாது, வெயில் வந்துடும். அதே மாதிரி வெயில் வருது. எப்படி அதை சரியாக கால்குலேட் பண்ணினோம்ன்றது எனக்கு தெரியலை. அதோட பார்த்தீங்கன்னா பைக்குக்கு ஃபுல் டேங்க் பெட்ரோல் அடிச்சிருக்கேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லிட்டர் பெட்ரோல் டேங்க், முப்பத்தஞ்சு வேலை செய்யும் லிட்டருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். பார்ப்போம். அதோட இந்த பைக்குக்கு வந்து ரிசர்வ் எல்லாம் இருக்குது. அது ஒரு பெரிய இதுதான். முதல் முதலாக பார்த்தீங்கன்னா சுசுக்கின்ற வாகனம் ஓடிக்கொண்டிருக்கேன். கூடுதலாக எங்கே போனாலுமே இந்த ஜமஹாண்ட வாகனங்கள் தான் ஓடுறது கூட. ஏன்னா அதில் ஒரு நம்பிக்கை இருக்கும் எப்பயுமே. இன்னும் ஒரு விஷயம் சொல்லணும் என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் போட்டிருக்கிற ஜாக்கெட், அதே மாதிரி க்ளோ, மற்றது உள்ளுக்குள்ள ஒரு கேப் ஒன்று போடணும். அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் இருக்கிற பாஸ்கரன் அண்ணா தான் இந்தியாவிலேருந்து வேண்டி கொடுத்து விட்டார் இந்த ரைடுக்காக. உண்மையிலுமே அவருக்கு நிறைய சொல்லிக்கொள்வோம். நிறைய விஷயங்கள் அவரை என்கரேஜ் பண்ணி கொண்டே இருப்பார். யாருன்னு பார்த்தீங்கன்னா கூடுதலாக அந்த india சீரீஸில் மா மதுரை வீடியோவில் வந்திருப்பார். நீங்கள் பார்த்துருப்பீங்களான்னு நினைக்கிறேன். பைக்கில் போய்க்கலாம் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை புதுசாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்தால இடது பக்கம் ஓவர்டேக் பண்ணுறதா வலது பக்கம் ஓவர்டேக் பண்ணுறதான்னு தெரியல. இதில் ஒரு பஸ் ஒன்று போய் கொண்டிருக்கு. பாகிஸ்தானில் இப்படி தான் கலர் கலர் பஸ்ஸுகள், கலர் கலர் லொ சி லொரிகள் எல்லாத்தையுமே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் முன்னுக்கு பாருங்க, ஒரு மலையை வெட்டி தான் இந்த ரோட்டை செய்திருக்கிறோம். ஒரு சில இடங்களில் இப்படி மண் மலைகளும் இருக்கும் போல் இருக்கு இந்த எல்லாம். இதில் போய்க்கிலே பார்த்தீங்கன்னாடா இந்த ரோட்டை மறித்து போலீஸ் செக் பாயிண்ட் ரெண்டு போட்டிருக்கணும். எங்கள் இடங்களில் இருக்கிற மாதிரியே.
இஸ்லாமாபாத் கேபிட்டல் போலீஸ் அப்படின்னு போட்டிருக்கிறோம். அங்கேருந்து பார்க்கல ஆறாவது குறுக்கால வாகனத்தை நிப்பாட்டி நிற்கிறாங்களேன்ற மாதிரி தான் தோணினது. இதில் எல்லாம் கோதுமை தான் கூடுதலாக உற்பத்தி செய்யணும். ஏன்னா ஏன்னாடா இங்கே இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அந்த ரொட்டியை தானே கூடுதலாக சாப்பிடுவேணும். ஆனால் எனக்கு இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மோட்டார் வே என்ன என்னன்றது தான் தெரியலை. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அது ஹைவேயாக தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் நான் நிறைய பேர்கிட்ட விசாரிச்சேன்னா நாங்கள் போகிற குன்சா வெளியெல்லாம் ஜீரோ கிரைம் ரேட்ஸ் ரேட்ஸ் அப்படின்னு சொல்லிவிடும். எல்லாம் களவுகள் அதுகளெல்லாம் நடக்கிறது வந்து குறைவாம். இதில் எல்லாம் போய்க்குள்ள எனக்கு அப்படியே சத்தியமாக ladakh தான் ஞாபகம் வந்து கொண்டிருக்கு. இப்படியான ஹோட்டல்களில் நிப்பாட்டி சாப்பிட்ட ஞாபகங்கள். அதோட நேராக பாருங்க ஒரு தூபி மாதிரி ஒன்று இருக்குது. இன்னும் இந்த மலையை சுற்றி சுற்றி தான் தெரிஞ்சு கொண்டு இருக்கிறோம்.
இப்போ இடையில நிப்பாட்டி இருக்கிறேன். ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தான் பைக் ஓடி இருப்பேன். என்னாலும் பசிக்குது, சரி சாப்பிட்டு போகுமென்று ஒரு கடையில் நிப்பாட்டி இருக்கேன். இந்த கடையில் பேரெல்லாம் எனக்கு வாசிக்க தெரியலை. என்னாலும் போகிற வழியில் கொஞ்சம் நீட்டாக இருந்ததால் இதில் நிப்பாட்டி இருக்கிறேன். பாப்போம் உள்ளே போய் நான் நினைக்கிறேன் ரொட்டி இருக்கணுமென்று நினைக்கிறேன். அதோட என்ன வரையணும் பண்ணுறதுன்னு தெரியல, போய் பார்ப்போம். இதில் பாருங்க செய்து கொண்டிருக்கிறோம். ஆம்லேட் எல்லாம் எடுக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த பாருங்க ரொட்டி மாதிரி இருக்குது. இதை கண்டோன்னே சந்தோஷமாக இருக்குது எனக்கெல்லாம். இப்போ பார்த்தீங்கன்னாண்டா ஆம்லேட் தந்திருக்கணும். அதே மாதிரி பரோட்டா நல்லா முருகலாக பொரிச்சு தந்திருக்கணும். இதான் இந்த விடிய சாப்பாடு பாகிஸ்தானில். இதுக்கு என்ன பேருன்னு இதுக்கு ஹிந்தியில் எனக்கு தெரிஞ்ச வரை ஹிந்தி நினைக்கிறேன். ஹிந்தியில் எனக்கு தெரிஞ்ச புர்ஜி புர்ஜி அப்படின்னு சொல்லுவினோம். அதோட தான் சாப்பிட போகிறேன். பாப்போம் ரெடியாக சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பிட்டேன். உண்மையுமே அவ்வளோதுக்கு நல்லா இருந்தது. ஆனாலும் இந்த பரோட்டா காணாத மாதிரி இருக்குது. ஆனாலும் சாப்பிட்றது கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏன்னா கொஞ்சம் ஆயிலாக இருந்தது, அதால தான். அதோட இங்கே பாருங்கள் பக்கத்தில் இந்த தண்ணி கேன், இது நல்லா கூலாக இருக்குது. கிட்டத்தட்ட ஆறு லிட்டர் போல் இருக்குது. இப்படி எல்லாம் கடை சாப்பாட்டு கடையில் வச்சா கொஞ்சம் நீட்டாக இருக்கும் தண்ணிகள் எல்லாம். அதை தான் நான் சொல்லிக்கொள்வேன். இப்போ பார்ப்போம் எவ்வளோ வருதுன்னு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு இருநூறுவாய்க்குள்ளே வர மாட்டேன்னு நினைக்கிறேன். இப்போ காசு கொடுத்துட்டேன். எவ்வளோ எடுத்த விலைன்னு பார்த்தீங்கன்னா இருநூற்றி ஐம்பது ரூபா பாகிஸ்தான் காசு எடுத்தவேல். ஆனால் இது ரெண்டுக்கும் கொஞ்சம் ஒவ்வொரு தான் போல் இருக்குது. என்றாலும் ஒன்றும் செய்யலாது. எங்களோட நாட்டு காசுக்கு எவ்வளோ வருதுன்றதையும் கீழே நான் போடுறேன், அதையும் நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க.
இப்போ வலிகிட்டன் இதிலேருந்து இன்னும் பார்த்தீங்கன்னா இருநூற்றி பதினோரு கிலோமீட்டர் போகணுமாம். அந்த இருநூற்றி பதினோரு கிலோமீட்டர் போகிறதுக்கு இங்கேருந்து மூணே முக்கால் மணி தேவை கூகுள் மேப் காட்டுது. ஆக மொத்தத்தில் நாங்கள் விடியலேருந்து வலிக்கிட்டதுக்கு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கோம். பரவாயில்ல, அவ்வளோவாக ஓடி இருக்கிறோம்னு நினைக்கணும். இதில் முன்னே போகிற லொரியை பாருங்கள், குஞ்சமெல்லாம் கட்டி கொண்டு போகிறாங்க. பார்க்கவே சிரிப்பு வருது எனக்கு, ஏன்னே தெரியல. ஆனால் இந்தியாவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா கூடுதலாக எல்லா இடத்துலையும் அந்த வாகனங்களில் பாருங்கள் குஞ்சம் கட்டி கொண்டு இருக்கிறேன். இதிலெல்லாம் பாருங்கள் பிக்கான் மம்பட்டி எல்லாத்தையும் வச்சு கொண்டு இந்த மேசன் வேலைக்கு போகிறாங்க மாதிரியே இருக்கணும். ஓ, எல்லா பக்கத்தாலேயும் வாகனத்தை கொண்டு விடுறாங்களே. மண்பையாக இருக்கக்கூடாதுன்னு வேண்டிக் கொள்வோம்.
சபா வேறு டிராஃபிக் போலீஸா இல்லை ஆறுது. ஆனால் ஒரு பைக்கில் இவ்வளோ பேர் போகலாமன்றதை இங்கே தான் கவனிச்சேன். அந்த பைக் இன்ஜினை வச்சு தான் இது இயங்கி கொண்டே இருக்குது. அதுவும் நூற்றி இருபத்தஞ்சி சிசி பைக் இன்ஜின். இப்படியே போய் கொண்டிருந்துச்சுன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் போய் சேர்றதுக்கு பின்னர் ஏழு மணி எட்டு மணி ஆகும் போல் இருக்குது. இதுக்கு பிறகு இப்படியான இடங்கள் வரக்கூடாதுன்றதை வேண்டிக் கொள்வோம். ஆனால் இப்படி வர்றது நல்லது தானே. ஏன்னு பார்த்தீங்கன்னா இங்கே கலாச்சாரத்தை தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த பாகிஸ்தானை பொறுத்த மட்டும் தொண்ணூற்றி ஐம்பது வீதமான மக்கள் வந்து முஸ்லீம் மக்கள் தான் அப்படின்னு சொல்லினோம். ஒரு சிலர் இருக்கணும், கிறிஸ்டியன்ஸ் எல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லினோம். சில பேர் இடது பக்கத்தில் குப்பையிலெல்லாம் கொட்டி அப்படியே டவுனுக்கு பக்கத்துலேயே கொட்டி தான் எல்லாம் நடந்து கொண்டு இருக்கு. ஆனால் எனக்கு ஒன்று மட்டும் விளங்குது. என்னட்டு பார்த்தீங்கன்னா இஞ்சால நல்ல மழை ஒன்று வரப்போகுதுன்று மட்டும் விளங்குது. அதுக்கிடையில் நாங்கள் போயிலுமா தெரியல, கட்டாயம் மாட்டுவோம் நினைக்கிறேன் இந்த மலையில். இந்த வலது பக்கத்தில் பாருங்க, ஒரு விகாரம் மாதிரியே ஒரு அமைப்பு ஒன்று இருக்குது. ஆனால் இந்த இஸ்லாமாபாத்தில் கேள்விப்பட்டிருக்கான ஒரு பௌத்த சம்பந்தமான இடம் இருக்குன்ட்டு அதை நாங்கள் கடைசி வரைக்கும் பார்க்கலாம் போயிட்டு அதான் தான் இது இருக்குமோன்றதும் எனக்கு ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயந்தான். இப்போ இந்த பக்கத்துலேயே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா இருக்குது, நல்ல டிசைன்லேயே அந்த காலத்தில் கட்டியிருக்கணும் போல இருக்குது. பார்க்குறது கோட்டை மாதிரியும் இருக்குது இந்த அமைப்பு. அப்பப்போ இப்படியான பள்ளமான ரோடுகள் எல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் பாருங்கள் ரயில்வே ட்ரக் இருக்குது. ஆ இது வரைக்கும் நான் பாகிஸ்தானில் ட்ரெயினை காணவே இல்லை. நீ எங்கேயாவது தச்சு தவறாக கண் தவறுதலாக கண்டுண்டா அதை உங்களுக்கு காட்ட சந்தர்ப்பம் கிடைச்சா அதையும் பார்ப்போம். இதில் முன்னே போகிற பைக்கை பாருங்களேன் எப்படி இருக்குண்டு. ஒரு பக்கம் பெட்டி, ஆனால் இதுக்குள்ள தான் வச்சு பான் முட்டையெல்லாம் வச்சு கொண்டு போயிடும் போல இருக்குது. பெஸ்ட்டு வே என்ற ஒரு கம்பெனி இப்படி முட்டை மாதிரி ஒரு அமைப்பில் இருக்குது. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. ஏன்னா சத்தியமாக நான் இப்போ உங்களை மாதிரி தான் நானும் போய் கொண்டிருக்கிறேன். இரண்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாகிஸ்தான் எப்படி இருக்கும், எப்படியான இடங்கள் எல்லாம் இருக்குது, சத்தியமாக எந்த ஒரு ஐடியாவுமே இல்லாமல் தான் இந்த ட்ரிப் வந்து திடீரென்று வலிக்கிட்டதால் ஒன்றுமே பிளான் பண்ணலை. இப்போ இப்போ ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து தான் இந்த பாகிஸ்தானை பற்றி தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் வரைக்குள்ள வந்து பயங்கர பயமாக இருந்தது. ஏன்னாடா ஆக்கள் எப்படியோ என்ன மாதிரியோ துவக்கு வச்சிருப்பினமோ அதால் பயம் பெறுமோ அப்படின்ற மாதிரியெல்லாம் அப்படியான இடங்கள் இருக்குது. ஆனால் நாங்கள் இப்போ வரைக்கும் அப்படியான இடங்களுக்கு போயில்லை. அதால் நாங்கள் தாராளமாக இங்கே ட்ராவல் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த இந்த முட்டை அமைப்பு மாதிரியே அவங்கள வலது பக்கத்துலேயும் இருக்குது. canada வில் இந்த பாகிஸ்தானில் ஒரு விஷயத்தை காட்டணும் அப்படின்ட்டு யோசிச்சு நான். என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த டிராக்டர் தான். பின்னுக்கு ரெண்டு ரெண்டு செல் நாலு செல், அதே மாதிரி முன்னுக்கு அந்த இன்ஜினை போட்டிருக்கிறோம். பெரிய இது இல்லை, இந்த கல்லுகள் தான் ஏற்றி கொண்டு போயினோம். அதுவும் அந்த வடிவாக டிசைன் பண்ணி உடைச்ச மாதிரி கல்லுகளாக தான் இருக்குது. இதில் பாருங்கள், இந்த கழுதைகளுக்கு மேலே நாலு கல் அப்படியே கட்டி வச்சு, நாலு கல் இல்லை எட்டு கல் கிட்ட அப்படியே கொண்டு போயிடும். ஆறு கல் மொத்தமாக. இப்போ இடையில நிப்பாட்டி அந்த ரைனோக்ஸில் வந்து அந்த தலையோட சேர்த்து குளிராமல் போடுறதுக்கு கொண்டு ஓடினான். அதை போட்டுட்டேன். ஏன்னா இங்கால கடு குளிராக இருக்குது. அதோட கொமனா நீங்கள் எங்கால நிப்பாட்டிக்கல ஆட்கள் உள்ள இடமா பெட்ரோல் ஸ்டேட் அதே மாதிரி டவுன் அதுகெல்லாம் நிப்பாட்டினீங்களா நல்லா. இதுல எல்லாம் போய்க்கல பாருங்க, இந்த வலது பக்கத்துல எல்லாம் ஃபுல்லாக ஒரே மாதிரி லொரியில் தானே இருக்குது. இதுல எல்லாம் என்ன ஏற்றிட்டு போயிடணும்ன்றது எனக்கு என்ன தெரியல. பெட்ரோல் பவுசரா இல்லை தண்ணி பவுசரா என்னன்னே தெரியாது. இவ்வளோ பெருசாக இருக்குது. ஆயில் டேங்கர் ரெண்டு தான் போட்டிருக்கணும்.
இப்போ இடையில நிப்பாட்டி இருக்கேன். நாங்கள் வெளிக்கிட்டதுக்கு கிட்டத்தட்ட ஐம்பத்தொம்பது கிலோமீட்டர் ஓடி இருக்கேன். இன்னும் இதுல இருந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி நாலு கிலோமீட்டர் போகணும். இதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அப்போதாபாத் அப்படின்னு சொல்கிறது அந்த ஹைவேல தான் போகிறோம். கொஞ்சம் இலகுவாக ஓடக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா இந்த மழைக்கு என்ன தெரியல, பயங்கர குளிராக இருக்குது, ஓடவே இல்லாமல் இருக்குது. ஜக்கெட்டுக்குள்ளாலேயும் வந்து பார்த்தீங்கன்னா குளிருது. அங்கே போய் தான் ஏதாவது ஃபுல் கையில் வந்து பொதிஞ்சு போடணும். பாப்போம். இப்போ இதிலேருந்து வெளிக்கிடுவோம். அதோட பின்னுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இந்த கோதுமை உற்பத்திகள் அதை தான் செய்து கொண்டு இருக்கிறோம். நல்லா இருக்குது, நல்ல இயற்கையான இடங்களாக இருக்குது. அப்படியே பார்த்துட்டு போக சந்தோஷமாக இருக்குது. ஆனால் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா இப்போ மழை தூருது, இங்கே சம்பவம் தான் போல இருக்குது. இருந்தாலும் இந்த இடத்துல இருந்து வெளிக்கிடுவோம்.
இப்போ வலிக்கிட்டன் இதில் இருந்து பார்த்தீங்கன்னா அந்த நூற்றி எண்பத்தி நாலு கிலோமீட்டர் போகிறதுக்கு என்ன மூன்று மணித்தியாலம் தேவைன்ற மாதிரி காட்டுது. இதில் கசாரா மூவர்ஸ் அப்படின்ற ஒரு பஸ் போய் கொண்டிருக்கு. நான் நினைக்கிறேன் குன்சாக்கெல்லாம் பஸ் இருக்கணும்னு நினைக்கிறேன். இது பாருங்க கழுதை வண்டியில் போகுது. கூடுதலாக இந்த பாகிஸ்தானில் நிறையவே கழுதையை நல்லா யூஸ் பண்ணினோம். பைக்கில் போகலாமா இல்லையான்றதே தெரியலை. சரி என்றாலும் இதை விடுவோம், போயிடலாம் போல இருக்குது. ஓகே ஓகே, மோட்டார் வே என்று சொல்கிறதுல போயிடலாம் நினைக்கிறேன். நல்ல வேலை விட்டு பேச்சு வண்டி இருப்பேன். முன்னுக்கே அலாட்டாக இருந்து பைக் ரோட் தானே கொடுத்துருக்கோம், என்றாலும் இதை காட்டுது. அப்போவே இந்த பைக் ரெண்டல் எடுத்தால் சொன்னவர் மோட்டார் வே அவாய்ட் பண்ணுங்கண்டு. அது ஹைவேன்றதுன்றது எனக்கு இப்போ தான் தெரியுது. சரி, எங்களோட பயணம் நார்மல் ரோட்டில் தான் போக போகுது, அட்ஜஸ்ட் பண்ணுவோம். ஆனால் அந்த மழை தான் சரி இந்த சம்பவம் செய்திடும் போலாம் கிடக்கு. இப்போ நான் எதிர்பார்த்த மாதிரி இடையில ஃபுல்லாகவே மழை பெய்தது. இப்போ இடத்துல போய் கொண்டு கொண்டு பார்த்தீங்கன்னாடா ஹரிப்பூர் என்ற இடத்துல தான் போய் கொண்டிருக்கேன். எனக்கு இதுலேருந்து நூற்றி எழுபத்தி நாலு கிலோமீட்டர் போகணும். ஆனால் இதுலேருந்து அப்போதாபாத் என்ற இடத்துல நிற்கிற ஒரு ஐடியா தான் இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா மழை தொடர்ந்து பெய்யுமா இருந்தால் அங்கே தான் நிற்க வேணும். ஃபுல்லாகவே இங்கால இந்த வெள்ளை கலர் ஆட்டோக்கள் தான். வெள்ளை கலருன்றதா இது என்னென்று சொல்கிறேன்னு தெரியல எனக்கு. என்ன ஃபேஸ் போய் கொண்டிருக்கு. இதெல்லாம் பார்க்கல அப்படியே இலங்கை மாதிரியே எனக்கு தோணி கொண்டிருக்கு. நான் போகிற ரோட் ஃபுல்லாகவே இப்படி டிராஃபிக்காக தான் இருக்கும் போல இருக்குது. இதுதான் ஹரிப்பூருக்கான மெயின் சிட்டியாக இருக்க வேணும். முன்னே போகிற வாகனத்தை பாருங்கள் எப்படி டிசைன் பண்ணி வச்சுருக்கேன் மட்டும் நல்லா இருக்குது. இதுகள் கிட்டத்தட்ட எங்கட அந்த சித்திர படங்களில் இருக்கிற மாதிரி டிசைன்கள் தான் கூடுதலாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்படியா நிறைய வாகனங்கள் தெரியுது. இந்த டிராக்டர் எல்லாம் பாருங்களேன்.
இதில் ஒரு வாகனம் போய் கொண்டிருக்கு. பார்க்க ஏசி பஸ் தான். போய் அதே டெக்கரேட் பண்ணி வச்சிருக்கணும். வந்து இடத்துல போய்க்குள்ள பார்த்தீங்கன்னா அந்த ஒரேஞ்ச் மாதிரி சின்ன சின்ன பழங்களாக வச்சு விற்று கொண்டு இருக்கணும். இதில் பார்க்கல உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இந்த பாருங்க, இது என்ன பழம் வந்து எங்கட இடங்கள்லையும் இருக்கணும்னு நினைக்கிறேன் இந்த பழம். அதோட இதில் போகிற வியூவை பாருங்களேன் எப்படி இருக்குண்டு. எனக்கு ஒரு சில இடங்களை பார்க்கல அப்படியே நான் இலங்கையில் பைக் ஓடுற மாதிரி தானே இருக்குது. இந்த பூக்கண்டுகளெல்லாம் நல்லா வச்சிருக்கணும். ஏய் கவனமாக இருக்கணும். ஆனால் இது வேண்டுன்னா அப்படியே பாக்ஸோட தான் வேண்டணும் போல இருக்குது. அதால் எனக்கு இது செட் ஆகாது. இந்த இடது பக்கத்தில் தெரிகிற மலைகளை பாருங்களேன் எப்படி இருக்குண்டு. வேறு ரகம் ஐயா உண்மையிலுமே பாகிஸ்தான். நான் நினைக்கிறேன் அந்த பழங்கள் வைக்கணும் பாருங்க, அதுக்கான மரங்கள் தான் இதில் இருக்குது. நான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த பாருங்க இதில் இருக்குது. இந்த இடத்துல தான் பிரசித்துவம் போல் இருக்குது. ரைட், திருப்பியும் பார்த்தீங்கன்னா மழை பெய்ய ஒலிக்கிட்டு. எனக்கு என்னவோ இந்த ட்ரிப் நான் ஒரு சரியான காலத்தில் வர இல்லை, தவறான ஒரு காலத்தில் வந்துட்டேன்னு யோசிக்கிறேன். ஆறாம் மாதம் அப்படி தான் வந்திருக்கணும், நானும் அவசரப்பட்டு வந்துட்டேன். இதில் போய்க்கல பாருங்க, ஒரு ஐயா ஒரு ஆள் சிவத்த கொடி காட்டி ஸ்கூல் பிள்ளைகளை அப்படியே மாற்றி விடுறார். இது ஸ்கூல் இப்படி தான் போல இருக்குது. இது அந்த ஐயா கத்தின கத்தில் நானே பயந்து போயிட்டேன். ரெண்டு பார்த்தீங்கன்னா இது ப்ரைவேட் ஸ்கூலா இல்லை அரசாங்க ஸ்கூலான்றதெல்லாம் தெரியல. இப்போ இடையில நிப்பாட்டி இருக்கிறேன். ரெண்டு பார்த்தீங்கன்னா கையெல்லாம் பயங்கரமாக கடிக்கிற மாதிரி இருக்குது. எதுக்காண்டு தெரியல, குளிர்க்காவோ தெரியல. வேறு முன்னுக்கு பைக்கை பார்த்து இந்த இந்த கெட்டப்பை பார்த்தோன்னா சிரிக்கணும் எல்லோரும். அது கேவலமான சிரிப்பில் ஒருத்தன் பைக் ரைட் போகிறானே என்ன மாதிரி. எதுக்காக நிப்பாட்டினான்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு யோசனை மண்டையில். ஒன்று இதுலேருந்து அப்போதாபாத் போவோமா இல்லது பேசம் சிட்டி போவோமா அப்படின்ற மாதிரி. பேசம் சிட்டின்னு தான் நினைக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னாண்டா இடையில பயங்கர மழை, அதால் ஒரு இடத்துல நிப்பாட்டியிருக்கேன். இதில் பாருங்கள் பைக்கெல்லாம் நிற்கிது. என்னென்னு பார்த்தீங்கன்னாண்டா பின்னுக்கு இருக்கிற அங்கிள் சொன்னவர் இங்கிலீஷ் கதைக்கிறார் தாராளமாக. அவர் சொன்னவர், நீங்கள் இதுலேருந்து மன்சேரான்ற ஒரு இடம் மட்டும் போங்க, அதுக்கு அங்கால போகாதீங்க. ஏன்னாண்டா இன்றைக்கு நல்ல மழையாம், அதால் அங்கால போனால் ஆபத்து, மற்ற வளைக்கிற ரோட்டுகள் எல்லாம் இருக்குன்னு சொல்லினோம். இப்போ இடியெல்லாம் பயங்கரமாக மின்னி கொண்டிருக்கு. இப்போ கொஞ்சம் மழை விட்டுருக்கு. இப்போ இதுலேருந்து வெளிக்கிட போகிறேன். மோட்டோவில் பண்ணையில மாதிரியெல்லாம் பார்ப்போம்.
இப்போ அந்த அங்களோட தான் வெளிக்கிட்ட போய் கொண்டிருந்தேன். இப்போ தான் மழை விட்டது. அதோட இதில் பாருங்கள், இந்த மழை பெய்ததுக்கு இவ்வளோ வெள்ளம் இதால் வந்து கொண்டிருக்கண்டு. அதே மாதிரி அதில் பள்ளிவாசல் அதில் பள்ளிவாசல் மாதிரி அந்த சேப்புகளில் கட்டிடங்கள் எல்லாம் இருக்குது. இங்கால பக்கத்தாலே ஒரு ரோட்டு ஒன்று போகுது.
என்னென்னு பார்த்தீங்கன்னா கடும் குளிராக இருக்குது. தேவையில்லாமல் வந்து மாட்டிட்டனோ அப்படி அந்த மாதிரி தான் தோணுது. இருந்தாலும் பரவாயில்லை, இதெல்லாமே ஒரு அனுபவம் தான். உண்மையிலுமே ரைடிங் வலிக்கிறேன்டா நாலாம் மாதமெல்லாம் வலிக்கிடக்கூடாது பைக் ரைடிங். ஆறாம் மாதம் அப்படி தான் சரியான ஒரு டைமாக இருக்கும், ஜூன் ஜூலை எல்லாம். ஏன்னா ladakh அந்த டைம் தான் போனான், அதால் பெருசாக மழையெல்லாம் நான் மாட்டேல. ஆனால் இது என்னத்துக்காக இங்கே வந்தேன்ன்றது தான் தெரியலை, அவசரப்பட்டுட்டேன்டா. ஆனால் இங்கே பாகிஸ்தான் மக்கள் இருக்கணும் பாருங்க, ஒரு பெட்ரோல் செட்ல எல்லாம் போய் நின்றேன் மலைக்கு, அவ்வளவு நல்லா காய்ச்சி கொண்டிருந்த வேல். இந்த இதில் நிற்கிறேன் இந்த நாக்கெல்லாம் சூப்பராக காய்ச்ச வேலை. இங்கிலீஷ் எல்லாம் தாராளமாக கதைக்கிறேன் ஜாலியாக இருக்கிறார்களெல்லாம். அந்த ஐயாவை மிஸ் பண்ணிட்டேன், எனக்கு தேடி பிடிக்கணும். இதில் இருந்து மண் சேரான்ற இடத்துல தான் இன்றைக்கு ஸ்டாப். இந்த மலையிலேயே பிரச்சனைக்குரிய விஷயம் என்னட்டு பார்த்தீங்கன்னா அப்பப்போ இடிக்குது. இங்கே பாருங்க, சத்தம் கேட்குது உங்களுக்கு. ஓப்பா, எப்படியா இந்த இடத்த தாண்டிடணும். அதோட நான் அந்த பைக் ரெண்ட் எடுத்தேன் தானே, அந்த பைக் ரெண்ட் கடை என்ற ஓனர் வந்து ஒரு டீமை வந்து கூட்டிகிட்டு போகிறார் பைக் ரைடை. அவையில் வந்து இன்றைக்கு விடிய வந்து நாங்கள் அந்த மண் சேரான்னு சொன்ன அந்த இடத்துல இருந்து நான் போக வேண்டிய பீசம் சிட்டிக்கு இப்போ போய் கொண்டிருக்கணுமாம். அதுவும் ஹைவேல ஸ்பெஷல் பெர்மிஷன் எடுத்து போய் கொண்டிருக்கணுமாம். இந்த விஷயத்தை அந்த பயப்புல முதல்ல சொல்லியிருந்தால் நான் ஜாயிண்ட் ஆகி போயிருப்பேன், எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாகவும் இருந்திருக்கும். இதில் திருப்பியும் ஒரு ஹைவே ஒன்று வருது போல இருக்குது. ஆனால் நாங்கள் அப்டோபாட்டுக்கு நேராக தான் போகணும் அந்த மாதிரி போட்டிருக்கணும். இது பாருங்க, ரோட்டு ஃபுல்லாகவே வெள்ளம். சரி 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 சரி, சம்பவம் தான் சம்பவம் தான் சம்பவம் தான். இந்த கியர் எத்தனை நேரம் தான்டா இதை மாற்றுறது எனக்குண்டா தெரியல. அதோட இருக்கிற முக்கியமான பிரச்சனை இதுகளுக்குள்ள நான் புக்கிங் டாட் காமில் ரூம் போட்டேன்னா எவ்வளோ காட்டுதுன்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு இருபது டாலர் கிட்ட காட்டுது. சரி, நார்மலாக ஏதாவது ரூம் ஒன்றை கண்டுபிடிப்போம்னு பார்த்தா ரூமுக்கு இதில் அவங்க உருதில் எழுதியிருக்கிறது வந்து எனக்கு தெரியாது. அப்போ என்ன செய்யணும், இதில் இருந்து போய் இப்போ முதலாவது ஃபோனில் புக்கிங் டாட் காமில் மண் சேராவில் வந்து ரூம் புக் பண்ணணும். இப்போ அப்போ பார்த்துக்கு எட்டு கிலோமீட்டர் முன்னுக்கு போய் கொண்டிருக்கேன். குளிருக்கு கோபுரம் வெட்டி தாங்குதில்லை, தானாகவே ஒஃப் ஆகுது. இப்பயும் ஒஃப் ஆகிடும் போல தான் கிடக்கு. என்ன குளிர்றா சாமி. ஆனால் இங்காலெல்லாம் பார்த்தீங்கன்னா போலீஸாக்கள் நிறைய பேர் துவக்குகளோட நிற்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. மழைக்கு தான் இந்த இடத்துல குளிர்தோ இல்லையா, மற்றபடி இங்கே எல்லாம் குளிர்றதுக்கு சந்தர்ப்பமே இல்லை. ஆ குன்சா ஆ இடையில நிப்பாட்டி கேமரா கொழுவி நான் இதில் வந்து காய்ச்சி கொண்டிருந்தேன். ரூமை பாச தான் காய்ச்சது, நல்லா நல்லா காய்க்கிறார். கையெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வீங்குது தடிச்சு இந்த குளிருக்கு போல இருக்குது. இதில் போய்க்கல அப்படியே இந்த முன்னுக்கு தெரிகிற வியூவை பாருங்களேன், இவ்வளோ வீடுகள் இருக்குண்டு. என்ற கடவுளே, நான் இலங்கையில் கூடி பார்த்ததில் ஒரே இடத்துல இவ்வளோ வீடுகள் இருக்கிறத, அதுவும் இந்த மலையில் கிட்டத்தட்ட நுவரெலியா மாதிரி தான் இருக்குது. இங்கே பாருங்களேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா அப்டோபாத் என்ற டவுனுக்கு வந்துட்டேன். இதில் இருந்து மன்சேராக்கு இன்னும் நாற்பது கிலோமீட்டர் போகணும். அதோட இதில் முன்னுக்கு பாருங்கள் இவ்வளோ வீடுகள் எல்லாம் இருக்குண்டு. இந்த கடவுளே, இதுக்குள்ளே இதுதான் பெரிய டவுனாக இருக்க வேணும். ஆனால் இதுகளுக்குள்ளே இருக்கிற ஹோட்டல் வந்து கொஞ்சம் விலை கூடுதலாக இருக்குது. அதால் மன்சேரான்ற இடத்துக்கு போகிறது நல்லா. ஹைவே பக்கத்தால் வந்து கொண்டு தான் இருக்குது. அப்படி இருந்தும் இங்கால இவையில் இந்த வாகனங்களில் ஏன் இதுக்களால் போயிட மட்டும் தெரியல. எனக்கு உண்மையிலுமே இதெல்லாம் புதுசாக இருக்குது. நீங்கள் எத்தனை பேர் இந்த வீடியோவை பார்ப்பீங்களன்றது எனக்கு என்ன தெரியலை. ஆனால் நான் எல்லா விஷயங்களையும் ரசித்து கொண்டு போகிறேன். ஆனால் குளிரை நான் இந்த விரும்புகிறேன். ஆனால் ஏன் இந்த கை வீங்குதுன்றதான் தெரியல. நான் இதுகளெல்லாம் எனக்கு அப்படியே என்னென்னு பார்த்தீங்கன்னா ladakh போய்க்கல இடையில ஜம்மு காஷ்மீர் அப்படியான பகுதிகள் மாதிரி தான் இருக்குது. ஆனால் நான் எதிர்பார்த்த மாதிரியே இந்த அப்டோபாத் டவுன் வந்து பெரிய டவுன். இதில் உங்களுக்கு பார்க்கலே தெரியும், இவ்வளோ நேரம் நாங்கள் போய் கொண்டிருக்கிறது அந்த டவுனில் தான். ஒரு பக்கத்தால் நடுங்குது கதைக்கிறதுக்கு, ஆனாலும் ஜாலியாக இருக்குது. இந்த முன்ன நிற்கிற பேன் இருக்குல்ல, இந்த பேனில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒவ்வொரு ஒரு ஊருக்கு ஆக்களை ஏற்றி கொண்டு போயிடணும். இதோட சுற்றி இருக்கிற மலைகள் எல்லாம் அந்தளவுக்கு உயரமான மலைகள் மாதிரி இல்லை இப்போதைக்கு எனக்கு பார்க்குற வரைக்கும். இனி இனி உயர்றதோ தெரியலை. இடது பக்கத்தில் ஆமை கேம்ப் இருக்கு போல இருக்குது. எங்கள் இடங்கள்ல இருக்கிற மாதிரியே அந்த முன்னுக்கு சிலையெல்லாம் வச்சு அதே மாதிரி ட்ரெயின் பிளாக்கெல்லாம் வச்சு சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ அப்தோபா டவுன்லேருந்து அப்படியே கொஞ்சம் தூரம் பைக் ஓடி வந்துட்டேன். ஏன்ட்டு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மழை தூரி கொண்டு இருக்குது. இன்னும் இதிலேருந்து நான் போகிற பேஷ்மர் என்ற இடத்துக்கு எட்டு தசம் அஞ்சு கிலோமீட்டர் போகணும். Token
हाँ पचास। Go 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 go.
okay.
Camera लगी हुई है।
Ah YouTube YouTube
Flying Monto.
பேஷ்மர்
You okay?
Okay. Camera பார்த்தோம்னா காசு வேண்டாம் விட்டுட்டாங்க. என்னத்துக்காகன்றதான் தெரியல. நான் நினைக்கிறேன் உள்ளூர் ஆட்களுக்கு மட்டும் பண்ணுறாங்களா இல்லை கேமராவில் தான் தெரிய வந்துருமன்றதுக்காக பண்ணுற நூறுரூவா காசு தான் கேட்டாங்க போல இருக்கு. சம்மந்தமே இல்லைன்னா அரசாங்கத்தின் ரோட்டில் போகிறதுக்கு இவங்களுக்கு ஏன் காசு கொடுக்கணும் என்னன்னு தெரியலை. ஏதோ ஹைவே ரோட்டில் வந்த மாதிரி தான். அப்போவே நான் நினைச்சேன், நான் அந்த இடத்துல பேர் சொல்லிக்கல இது வந்து மன்சேரா பேஸ்மர் பேஸ்மர் என்று சொல்லிட்டு வந்திருக்கிறேன். உண்மையிலுமே கன்ஃபியூஸ் ஆகிட்டேன் இந்த இடங்கள்ல. ஓகே, நேரம் பார்த்தீங்கன்னாடா கிட்டத்தட்ட அஞ்சரை ஆகுது. நான் இப்போ மன்சேரான்ற இடத்துக்கு வந்துட்டேன். உண்மையிலுமே நான் எதிர்பார்க்கல இன்றைக்கு இவ்வளோ தான் இவ்வளோ தூரம் தான் ஓடக்கூடிய மாதிரி இருக்குமாண்டு. இதில் பாருங்க, முன்னுக்கு இந்த இப்படி மரங்கள் எல்லாம் இருக்குது தானே, இது இலங்கையிலையும் இருக்குது. ஆனால் இலங்கையில் வந்து ஸ்னோ பெய்யாது. அது மூவாயிரம் ஃபீட்டில் இருக்கிறதால, இதுகளில் ஏழாயிரம் எட்டாயிரம் ஃபீட்டில் இருக்கிறதால இதுகளில் ஸ்னோ பெய்கிறதுக்கு சந்தர்ப்பம் இருக்குது. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னாட்டா நான் புக் பண்ண ரூம் அடிக்க வந்துட்டேன். ரெட் ரோஸ் ரூம் வந்து இதுதான். பாருங்க, எல்லாம் ரோஸ் கலர்லேயே சேர்த்து வச்சிருக்கணும். அது சரி, இதை பார்க்குறதுக்கு ரூம் மாதிரி இல்லை, ஹோட்டல் மாதிரியே இருக்குது.
நானும் கதைப்போம். ரூம் புக் பண்ணானே.
சரி, இப்போ பார்த்தீங்கன்னாண்டா உள்ளே போய் ரூம் புக் பண்ணியாச்சு. ஆயிரம் ரூபா அப்படின்னு நினச்சேன். ஆனால் வந்தது பதினோரு டாலர், டேக்ஸோடு சேர்த்து பன்னெண்டு த பன்னெண்டு தசம் அறுபத்தி ஒம்பது டாலர் இதை வந்தது. இஞ்சத்துக்கு காசு மூவாயிரத்தி எழுநூறு எழுபது ரூபா. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னாண்டா விடிய சாப்பாடு, மற்றது வைஃபை, ஃப்ளாட் டிவி, இப்படி எல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. இது வந்து ஒரு பக்கம் வியூ தான். இது இந்த முன் பக்க வியூ அங்கே இருக்குது. அதோட பாருங்கள், டீ குடிக்கிறதுக்கு நாங்கள் ஏறி இருந்து மேலே போய் குடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த வியூவை தான் நாங்கள் அப்படியே கீழ் பக்கத்தால் போய் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியே காட்டணும் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நான் உண்மையிலுமே எதிர்பார்க்கல இவ்வளோத்துக்கு வடிவாக இருக்குமெண்டு. ஹோட்டலில் இருந்து பார்க்குற வியூ இருக்குது. அதோட இங்கே பாருங்கள், அந்த பூச்சாடிகள் எல்லாம் வித்தியாசமாக இருக்குது, வடிவாக இருக்குது பார்க்குறதுக்கு. இங்கே எல்லாமே ஆப்பிள் மரம் இருக்கும் அப்படின்ட்டு சொன்னவேல். நான் நிற்கிற ரூம் வந்து இந்த ரூம் தான். நீட்டாக இருக்குது. தண்ணி போத்தல் எல்லாம் வச்சுருக்கேன். Thank you. இது பாருங்க பெட்டை, அதே மாதிரி டிவி, நல்ல கதிரைகள், பாத்ரூம். இது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் மாதிரி தான் இருக்குது, ஆனால் தெரியாமல் புக் பண்ணது தான். அதே மாதிரி நல்லா கொமாட் எல்லாமே ஓகே, நல்லா இருக்குது. அப்படியே இப்போ போய் வெளியில் தெரிகிற வியூவை பார்ப்போம். சூப்பராக இருக்குது. எவ்வளோ வீடுகளை நினைக்கிறீங்க இதுலேருந்து, என்ற கடவுளே. கிட்டத்தட்ட எங்களோட அப் கண்ட்ரி சைட் தான் இது. அப்படியே இந்த இடத்துல வியூவை கொஞ்சம் சினிமேட்டிக்கில் பார்ப்போம்.
Floating weightless under sea, diving conscious like a dream.
Okay, இப்போ இந்த இடத்துல வியூவை பார்த்துருப்பீங்க. உண்மையிலுமே நான் எதிர்பார்க்கல இங்கால எல்லாம் மழை பெய்ய மாட்டேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா இஸ்லாமாபாத்தில் வந்து மழை இல்லை. அந்த ஒரு நினைப்பில் இங்கால வலிக்கிட்டு வந்தேன். நான் இங்கால பயங்கர மழையாக இருந்தது, அதே மாதிரி பயங்கர குளிராக இருந்தது. கிட்டத்தட்ட இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர், நூற்றி நாற்பத்தி அஞ்சு கிலோமீட்டர் ஏதோ தான் ஓடி இருக்கிறோம். நாளைக்கு இதிலேருந்து எங்கே போகிறோம் அப்படின்றத நீங்கள் அடுத்த வீடியோவில் பாருங்கள். உண்மையிலுமே ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவமாக இருக்குது. கொஞ்சம் பயமாகவும் இருக்குது. நிறைய தூரம் எப்படி நார்மலான ரோட்டில் ஓடி போகிறோம், என்ன திரும்பி வரைக்கல என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்றது தெரியல. ஆனால் இங்கால ஸ்னோ இருக்கும் அப்படின்ட்டு எதிர்பார்த்தேன். இந்த இடங்களில் இல்லை. நாங்கள் நீங்கள் போக போகிற இடங்களில் கட்டாயம் இருக்கும், அது எனக்கு தாராளமாகவே தெரியும்.
இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்கிறேன். ஏதாவது ஒரு காரணத்துக்காக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் கமெண்ட் ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பண்ண கிளிக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராமில் போய் ஃபாலோ பண்ணுங்கள். பாய் மக்களே, பாய்.